அனைவருக்கும் வணக்கம். TNPSC new syllabus wise unit 4 இந்திய அரசியல் அமைப்பிலேருந்து டாப் 5 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு டிசம்பர் 9, 1946. இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து எப்போ வந்து தொடங்கினாங்கன்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் 6. அதுவே வந்து முதல் கூட்டம்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் 9, 1946. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் கருப்பொருள் தற்காலிக தலைவர் தேர்வு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவர் யாருன்னு கேட்பாங்க, சச்சிதானந்த சின்ஹா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தை தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் வந்து யாருன்னா ஜேபி கிருபாலினி. முதல் கூட்டம் வந்து டிசம்பர் 9, 1946. தற்காலிக தலைவர் தேர்வு தான் வந்து இந்த கூட்டத்தின் கருப்பொருள். இந்த கூட்டத்தோட தற்காலிக தலைவர் வந்து யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. இவரை வந்து நியமிக்க சொல்லி கூறியவர் வந்து யாருன்னா JP Kripalani. Thank you.